சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. ஸோ இதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் அனைத்து தகவல்களுமே உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். மத்திய அரசு மூத்த குடிமக்கள் சார்ந்து மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்தியாவில் வேகமாக மாறிவரும் மக்கள் தொகை அமைப்பில் மூத்த குடிமக்கள், அதாவது அறுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்கள் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் நூறு மில்லியனாக இருந்தது. இது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டுக்குள் இருநூற்றி முப்பது மில்லியனை எட்டி மொத்த மக்கள் தொகையில் சுமார் பதினைந்து சதவீதமாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு முக்கியமான சமூக மாற்றத்தை குறிக்கிறது. இம்மாற்றத்தை மனதில் கொண்டு மத்திய அரசு மூத்த குடிமக்கள் சார்ந்து மிக முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. சோ இதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஓய்வூதிய திட்டங்கள். அடல் ஓய்வூதிய யோஜனா திட்டத்தின் மூலம் பதினெட்டு முதல் நாற்பது வயதிற்கு உட்பட்டவர்கள் முதலீடு செய்து அறுபது வயதிற்கு பிறகு மாதம் ரூபாய் ஆயிரம் முதல் ஐயாயிரம் ரூபாய் வரை உத்தரவாத ஓய்வூதியம் பெற வழிவகுக்கிறது. இந்திரா காந்தி தேசிய முதியோர் ஓய்வூதிய திட்டத்தின் மூலம் வறுமை கோட்டிற்கு கீழே வாழும் அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு மாதம் தோறும் நிதியுதவி வழங்குகிறது. புதிய சுகாதார தேவைகளுக்கான முக்கிய திட்டங்கள். ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டத்தின் மூலம் எழுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு அவர்களின் வருமானத்தை பற்றி கவலைப்படாமல் ஆண்டுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரை இலவச மருத்துவ சிகிச்சை சலுகைகள் வழங்கப்படுகிறது. இது முதியோர்களுக்கான மிகப்பெரிய நற்செய்தியாகும். முதியோர் சுகாதார பராமரிப்புக்கான தேசிய திட்டத்தின் மூலம் அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு மலிவு மற்றும் உயர்தர சுகாதார பராமரிப்பை நாடு முழுவதும் உள்ள அரசு மருத்துவமனைகளில் உறுதி செய்கிறது. இ சஞ்சீவனி டெலிமெடிசன் முதியவர்கள் பயணம் செய்யாமல் வீட்டிலிருந்தே இலவச மருத்துவ ஆலோசனை மற்றும் மனநல ஆலோசனைகளை பெற உதவுகிறது. ராஷ்டிரிய வயோஸ்ரீ யோஜனா ஆர் வி ஒய் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள முதியவர்களுக்கு செவிப்புலன் கருவிகள், ஊன்றுகோல்கள், சக்கர நாற்காலிகள் போன்ற உதவி சாதனங்கள் இலவசமாக வழங்கப்படுகின்றன. முதியோரின் வருமானத்திற்கான அரசு திட்டங்கள். அடல் வயோ அப்யுதய் யோஜனா, ஒருங்கிணைந்த மூத்த குடிமக்கள் திட்டம் ஐபிஎஸ்ஆர்சி அப்படின்னு சொல்வாங்க. ஆதரவற்ற முதியோர்களுக்கு மூத்த குடிமக்கள் இல்லங்கள், முதியோர் இல்லங்கள், நடமாடும் மருத்துவ பிரிவுகள் மற்றும் பிற சேவைகளை நடத்த தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கு மானியம் வழங்குகிறது. முதியோர் உதவி எண் எல்டர் லைன் அப்படின்னு சொல்வாங்க. ஒன்று நாலு ஐந்து ஆறு ஏழு. நாடு முழுவதும் உள்ள முதியவர்களின் கவலைகள், பாதுகாப்பு மற்றும் அவசர தேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் கட்டணமில்லா உதவி எண் ஆகும். இந்த திட்டங்கள் மூலம் முதியோர்கள் தங்கள் இறுதி காலங்களில் நிதி சுதந்திரம், ஆரோக்கியமான வாழ்வு மற்றும் சமூக ஆதரவுடன் கண்ணியமான வாழ்க்கை வாழ முடியும் என்று மத்திய அரசு உறுதியளிக்கிறது. அனைவரும் இந்த திட்டங்களை பற்றி அறிந்து தேவையானவர்களுக்கு தெரியப்படுத்துவது அவசியமாகும். அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சற்று முன் வெளியான முக்கியமான அறிவிப்பு. அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு பென்ஷன் தொகையை உயர்த்த போறதா மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த பென்ஷன் திட்டமானது அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டுமல்லாமல் சாமானிய மக்களுக்கும் பென்ஷன் தரக்கூடிய திட்டங்கள் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன் தொகை எவ்வளவு உயரப்போகுது, சாமானிய மக்களுக்கு என்னென்ன ஓய்வூதிய திட்டங்கள் இருக்கு அப்படிங்கிற முழு விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற அனைத்து தகவல்களும் உங்களுக்கு முழுசா புரியும். பென்ஷன் வாங்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்கு மத்திய அரசு ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஓய்வூதியம் தொடர்பாக மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அனைவருக்குமே வயதாகும் போது செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். உடல் நலம் மற்றும் சுகாதார பிரச்சனைகளுக்கு நிறைய பணம் தேவைப்படும். இது போன்ற சூழலில் மூத்த குடிமக்களின் நிதி பாதுகாப்பை உறுதி செய்ய அரசு சில நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தற்போது எண்பது வயதிற்கு பிறகுதான் இருபது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் கிடைத்து வருகிறது. ஆனால் இப்போது புதிய திட்டத்தின்படி இந்த கூடுதல் ஓய்வூதிய பலனானது அறுபத்தி ஐந்து வயதிலிருந்தே தொடங்க வேண்டும் என்று திட்டமிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற குழுவும் அறுபத்தி ஐந்து வயதிற்கு பிறகு கூடுதல் ஓய்வூதியத்தை பெற்றுக்கொள்ள பரிந்துரை செஞ்சிருக்காங்க. இந்த பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு அறுபத்தி ஐந்து வயதிலிருந்து கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறுபத்தி ஐந்து வயதில் ஐந்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும், எழுபது வயதில் பத்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும், எழுபத்தி ஐந்து வயதில் பதினைந்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியமும் மற்றும் எண்பது வயதில் இருபது சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில மாநில அரசுகள் ஏற்கனவே இந்த விதியை அமல்படுத்தியிருக்காங்க. எனவே மத்திய அரசும் இதை அமல்படுத்த அழுத்தம் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதற்கான அறிவிப்புகள் முறைப்படி விரைவில் வெளியாகும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க.
இளம் வயதில் ஓடி ஓடி வேலை செய்து கை நிறைய சம்பாதிக்கலாம், நிறைய பணத்தை சேமித்து வைக்கலாம். ஆனால் வயதான பிறகு இது எதுவுமே இருக்காது. அன்றாட செலவுகளுக்கு கூட மிகவும் சிரமப்பட வேண்டிய சூழல் ஏற்படும். யாராவது பணம் தருவார்களா, யாராவது நம்மை பார்த்து கொள்வார்களா என்று எதிர்பார்க்க முடியாது. நம்முடைய செலவுகளை நாமே பார்த்து கொள்ள இப்போதே தயாராக இருக்க வேண்டும். அதற்கு பென்ஷன் பணம் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பென்ஷன் என்ற பெயரில் ஆயிரம் ரூபாயோ இரண்டாயிரம் ரூபாயோ அல்லது ஐயாயிரம் ரூபாயோ தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் வந்து கொண்டே இருந்தால் அதை வைத்து வயதான காலத்தில் அவர்களுடைய அன்றாட செலவுகளை பார்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த பென்ஷன் திட்டம் என்பது அரசு ஊழியர்களுக்கு மட்டுமே கிடையாது, சாமானிய மக்களுக்கு கூட இந்தியாவில் நிறைய பென்ஷன் திட்டங்கள் இருக்கின்றன. Atal pension Yojana, e-Shram card pension திட்டம், ஓஏபி அப்படின்னு சொல்லக்கூடிய முதியோர் ஓய்வூதிய திட்டங்கள், வங்கி மற்றும் போஸ்ட் ஆபீஸ்களில் வழங்கக்கூடிய சிறு சேமிப்பு திட்டங்கள் போன்ற நிறைய திட்டங்களை மத்திய மாநில அரசுகள் செயல்படுத்தி வராங்க. அதில் உங்களுக்கு ஏற்ற திட்டத்தில் இணைந்து பயன்பெறலாம் அப்படின்னும் தகவல் சொல்லியிருக்காங்க. அமைப்பு சாரா துறையை சேர்ந்த கூலி தொழிலாளர்களுக்கு கூட பென்ஷன் திட்டம் இருக்கிறது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு உங்களுக்கு ஏற்ற பென்ஷன் திட்டத்தில் இணைந்து மக்கள் பயன்பெற வேண்டும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. மத்திய அரசின் இந்த அறிவிப்புகள் மூத்த குடிமக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கிறது. இந்த திட்டங்களை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் இந்த திட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. கண்டிப்பா இந்த அறிவிப்பு உங்க அனைவருக்குமே மிகவும் பயனுள்ள தகவலா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கக்கூடிய அனைத்து உண்மை அப்டேட்டுகளையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், அந்த ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.